Residents. Let's take a look.
Tamil Nadu landscapes and culture with top manufacturing industries, skilled workforce, educational hubs, accessible water resources, agricultural ecosystem, infrastructure, and urbanization. One of the main pillars of Tamil Nadu's industrial ecosystem is State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited, SIPCOT, founded in 1971 by former Chief Minister Dr. Kalaignar M. Karunanidhi. In 50 years, SIPCOT has developed 40 industrial parks, including 7 special economic zones spread across 40,800 plus acres in 20 districts. With 42% of India's women workforce working in Tamil Nadu, SIPCOT strives to develop an inclusive, safe and secure housing for women. SIPCOT has already constructed housing.
சிப்காட் தொழிற்சாலை பணியாளர் குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். கூடுதலான விவரங்களோடு எமது செய்தியாளர் பாலசுப்ரமணியன் இணைகிறார். பாலசுப்ரமணியன், முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர், பிள்ளைப்பாக்கம், இருங்காட்டுக்கோட்டை, வல்லம், வடகால் மற்றும் ஒரகடம் ஆகிய பகுதிகளில் 5 தொழில் பூங்காக்கள் உள்ளன. இந்த தொழில் பூங்காக்களில் 1000க்கும் மேற்பட்ட பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பெண் தொழிலாளர்கள் மற்றும் வடமாநிலங்களைச் சேர்ந்த பெண் தொழிலாளர்கள் என 50,000க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த சுங்குவாசத்திரத்தில் இயங்கி வரும் பிரபல செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனமான பாக்ஸ்கான் நிறுவனத்தில் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் வாடகை வீட்டில் தங்கி தங்கள் வருமானத்தில் அதிக அளவு வாடகைக்காக செலவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலை தமிழக அரசு கருத்தில் கொண்டு வல்லம் வடகால் சிப்காட் பகுதியான வல்லக்கோட்டை அருகே 706.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 20 ஏக்கர் பரப்பளவில் 13 பிரிவுகளாக மற்றும் 10 அடுக்கு மாடியில் 18,720 படுக்கைகள் கொண்ட பெண் தொழிலாளர்களுக்கான நல விடுதி கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளது. அதனுடைய திறப்பு விழா இன்று குடியரசு வளாகத்தில் நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு திறந்து வைத்து பணியாளர்களுக்கான விடுதியை அறைகளை பார்வையிட்டார். மேலும் இந்த நிகழ்வில் பெண் பணியாளர்களுக்கு சாவியையும் தற்போது வழங்க இருக்கிறார். இந்நிகழ்வில் தமிழக அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், ஸ்ரீ கணேசன், TRB ராஜா, ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, Sriperumbudur சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, அரசு அலுவலர்கள், பாக்ஸ்கான் ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.